அத்தை, கதவை திறங்க அத்தை.
ஷோ, இப்ப என்ன பண்றது அத்தை?
தெரியலையே.
சரி, நான் போய் திறக்கிறேன்.
அத்தை,
இவ பார்க்க துர்கா மாதிரி தான் இருக்கா. நீ எப்படி இங்க?
என்னத்த சொல்றீங்க? நான் இங்க தானே இருக்கேன்.
இல்ல, இந்த நேரத்துல எதுக்கு கதவை தட்டினன்னு கேட்டேன்.
நீலாக்காவை காணோம், அதான் இங்க இருப்பாங்களோன்னு பார்க்க வந்தேன்.
இவ கனகாதான் துர்காவா நடிச்சு நம்ம கிட்ட போட்டு வாங்கலான்னு பாக்குறா. ஏய், நீ கனகா தானே?
ஐயோ அத்தை, உங்க மேல சத்தியமா சொல்றேன், நான் துர்கா தான்.
என் மேல சத்தியம் வேற பண்ணுவியா? நீ துர்காவோ இல்ல கனகாவோ, இப்ப எதுக்கு நீலாம்பரிய தேடுற?
நீலாக்கா உங்ககிட்ட ஒன்னும் சொல்லலையா? காட்டுல கண்ணொத்தி வேர் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து சாறு பிழிஞ்சா சின்னையாவுக்கு பார்வை திரும்ப கிடைச்சிரும்னு நீலாக்கா சொன்னாங்க. என்னை காட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. கனகாக்கு தெரியாம போயிட்டு வந்துடலான்னு பார்த்தா இப்போ நீலாக்காவை காணோம்.
கண்ணூத்தி விஷயம் கனகாவுக்கு தெரியாது. அத பத்தி இவ சொல்றானா? இவ துர்காதான். அப்ப நீலாம்பரி கூட போனது யாரு?
என்னத்தை யோசிக்கிறீங்க? நீலாக்கா எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒருவேளை கண்ணூத்தி வேற பத்தி தெரிஞ்சுக்கிட்டு கனகா துர்காவா நடிச்சு நம்மளையே முட்டாளாக்க பாக்குறாளா? ஐயோ, எனக்கு தலையே சுத்துது.
அத்த, ஏதோ மனசுக்குள்ள புலம்புறீங்க, தூக்கத்துல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க போய் தூங்குங்க. வீணாக்கா, நீங்களாவது சொல்லுங்களேன்.
அம்மா தாயே, எனக்கு நீலாம்பரிய பத்தியும் தெரியாது, நீ யாருன்னு தெரியாது. ஆளு விடு.
வீணாக்கா, காட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நீலாக்கா எங்க போனாங்கன்னு தெரியலையே.
கடைசி வரைக்கும் இவ துர்காவா கனகாவான்னு தெரிஞ்சுக்கவே முடியலையே. எதுக்கும் நீலாம்பரிக்கு ஃபோன் பண்ணி அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டு பாப்போம்.
ஆ, பண்ணுங்க அத்தை.
நீங்கள் டயல் செய்த எண் இப்போது ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
என்ன இது, நீலாம்பரிக்கு ஃபோன் பண்ணா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ஸ்விட்ச் ஆஃபா?
அங்க என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
காந்தாரி, போன ஜென்மத்துல நீ யாரு, நீ பண்ண பாவம் என்ன, இப்ப உனக்கு புரிஞ்சுதா? அதுக்கான தண்டனைய தான் நான் இப்ப உனக்கு கொடுக்க போறேன். நீ சரியான இடத்துக்கு தான் வந்து சேர்ந்திருக்க. ஆனா இது நீயா தேடி வந்த இடம் இல்ல. ஏன்னா கனகதுர்கையோட விளையாட்டு. ஏன் கையால நீ சாக போற. சாவோட விளிம்புல இந்த விஷயத்தெல்லாம் உனக்கு தெரிய வச்சது என் தாய் கனகதுர்கா. இப்ப உன்னை கொல்றதுக்கான உத்தரவை கொடுத்ததும் அவதான். அப்புறம் நீ துர்கான்னு நினைச்சு அழைச்சிட்டு வந்தது துர்காவே இல்ல. அது யாருன்னு தெரியுமா? கனக துர்கா. அந்த துர்கையோட அம்சம். இது வரைக்கும் ஆவுடையோட வீட்டுல இருந்தது யாருன்னு சாகும் போதாவது நீ தெரிஞ்சுக்கிட்டு சாகணும்.
நீலாக்கா, நீங்க திரும்பவும் நம்ம வீட்டுக்கு வரமாட்டீங்க தானே?
ம், ஏன் ஏன் அப்படி சொல்ற?
இல்ல இப்படியே போயிருவீங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆ? எங்க போவேன்னு சொல்ற?
எங்க இருந்து வந்தீங்களோ அங்க.
என் சொந்த ஊருக்கா? அங்க எதுக்கு நான் போகணும்?
இல்ல, கண்ணுத்தி மூலிகை கிடைச்சு சின்னையாவுக்கு கண் பார்வை வந்துருச்சுன்னா அவர் மேல அக்கறை எடுத்துக்கிட்டதுனால நான் தான் துர்கான்னு தெரிஞ்சிரும். அப்புறம் அவர் என் மேல பிரியம் காட்ட ஆரம்பிச்சிருவாரு.
ம்.
உங்களுக்கும் சின்னையாவ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்துச்சுல்ல?
ம்.
ஆனா இனிமே அப்படி ஆசைப்பட முடியாது. அப்போ நீங்க ஊருக்கு போய் தானே ஆகணும். அதுக்காக அப்படி சொன்ன.
நீ தாண்டி திரும்பவும் இந்த வீட்டுக்கு வர போறது இல்ல. உன்னை மேல அனுப்பிட்டு உன் சின்னையாவ நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். துர்கா, இந்தா குடி.
ஏண்டி என்னையே மயக்கமாக்க பாக்குறியா? நான் காவல் தெய்வம்டி.
என்ன காந்தாரி, நீ கனகான்னு நினைச்சிட்டு இருந்தது சாதாரண மனுஷன் இல்ல, அவ சாமி, காவல் தெய்வம். இது எல்லாமே கனகதுர்கையோட விளையாட்டு. இப்பவாவது புரிஞ்சுதா? இந்த ஜென்மத்திலேயாவது திருந்துவேன்னு பார்த்தேன். ஆனா நீ திருந்துற மாதிரி இல்ல. நீ செஞ்ச பாவத்துக்கான தண்டனைய நீ அனுபவிச்சே தீரணும். என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
என்ன பாக்குற? நான் கனக துர்காவா இருந்துட்டு எதுக்காக பலி கொடுக்கப்பட்ட பிணம் போல கிடந்தேன்னு பாக்குறியா? அந்த பாதாளத்துக்குள்ள இருந்து உன்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் இந்த நாடகமே. ஒரே நேரத்துல ஆயிரம் பேரை கடிச்சு ரத்தத்தை குடிக்கிற ராட்சச பேயான நீ பாதாள கிணத்துக்குள்ள அடைச்சதுக்கு அப்புறம் நாளுக்கு நாள் உனக்கு சக்தி ஏறிக்கிட்டே போச்சு. இதுக்கு மேல உன்னை விட்டா மந்திர கயிறெல்லாம் அறுத்துட்டு மேல வந்து இந்த உலகத்தையே நாசம் பண்ணிருவேன். அதுக்காக தான் இந்த ஆட்டத்தை ஆடி உன்னை நானே நீலாம்பரி மூலமா வர வச்சேன். உன்னோட அட்டூழியம் தாங்காம பாதாளத்துக்குள்ள உன்னை அடைக்க பல தேசத்துல இருக்கிற எல்லா அரசர்களும் சேர்ந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து இலங்கை வரைக்கும் இருக்கிற நூத்தி எட்டு சக்தி பீடத்திலிருந்து மண் எடுத்துட்டு வந்து ஒரே இடத்துல யாகம் வளர்த்தாங்க.
ஒன்பது சாதுக்களையும் ஒன்பது முனிவர்களையும் வேத மந்திரங்கள்ல பேர் போன ஒன்பது குரு ஆச்சாரிகளை வைத்து உன்னை கட்டுப்படுத்தி நூறடி பாதாளத்துக்குள்ள உன்னை அடைச்சு வச்சு அதுக்கு ஒரு பூத கணத்தையும் காவலுக்கு வச்சாங்க. அப்பவும் நீ அடங்காம உன் சக்தி பெருகி வெடிச்சு நீ மேல வந்த. அப்பவும் அநியாயத்துக்கு துணை போய் காவல் தெய்வமான என்னையே எதிர்க்க துணிஞ்சிட்ட. அழியா சக்தியா மிஞ்சிருந்தா பாதாளத்துக்குள்ள அடைச்சாலும் மறுபடியும் நீ வெளியில வர பாப்ப. அதனால உன்னை நிரந்தரமா நான் அழிக்க போறேன்.
வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனி இது போல நான் நடந்துக்க மாட்டேன். என்னை மன்னிச்சு விட்டுடு.
மன்னிச்சு விடுறதா? ஒருத்தர சாவு நெருங்குறப்பதான் செஞ்ச பாவத்தை எல்லாம் நினைச்சு அதுக்கு பிராயச்சித்தத்தை தேடுவாங்க. ஆனா நீ உன் கழுத்துல சாவு குறி வந்ததுக்கு அப்புறம் தான் துர்காவை பலி கொடுத்து பித்தாரிய விடுதலை பண்ணி உன்னை அழிக்க முடியாத சக்தியா மாத்திக்கணும்னு நீ பேராசைப்பட்ட. அப்படிப்பட்ட உன்னை விட்டு வைக்கணுமா? போன ஜென்மத்துல நீ என்ன கொலை பண்ண, மறு ஜென்மம் தாண்டியும் தீராத பகை இது. அந்த பகைய முடிச்சு வைக்கலன்னா அது அடுத்த ஜென்மத்துக்கும் தொடரும். ஏன்னா நீ பண்ணது சாதாரண பாவமா? மகா பாவம். அதுக்கான தண்டனையில இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
இல்ல, இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடு. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், மன்னிச்சிரு.
இந்த பூமியில தர்மம் நிலைக்கணும்னா உன்னை மாதிரி துஷ்ட சக்திகளை அழிக்கணும்.
அம்மா, காப்பாத்துங்க! ஐயோ, எரியுது, எரியுது! ஐயோ, எரியுது!
உயிர் இருக்கிற வர என்ன ஆட்டம் போட்ட, இப்ப அடங்குனியா? தாயே கனக துர்கா, என் கடமைய செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கு துணையா இருந்து நீ என்னை வழி நடத்தினியே தாயே, உனக்கு நான் என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
நீலாக்கா என்ன காட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு எங்க போனாங்கன்னே தெரியலையே. வீடு பூராவும் தேடிட்ட, ஆளே காணோம்.
எப்பா, கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆஹா, முடியல. முதல்ல ரெண்டு பேர்ல துர்கா யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். அப்பதான் இந்த நாடகத்தை விட முடியும். எல்லாரும் எப்படா தூங்குவாங்கன்னு காத்திருந்து இப்பதான் ஃப்ரீயா இருக்க முடியுது.
சின்னையா,
ஆ ஆ
சின்னையா, தூங்காம இந்த நேரத்துல அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கீங்க.
ஆ அது அது ஆ துர்கா, எனக்கு தாகமா இருந்துச்சு, அதான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். எங்க?
நீலாக்கா கூட காட்டுக்கு போகணுங்கிற அவசரத்துல சின்னையாவுக்கு தண்ணி கூட எடுத்து வைக்க மறந்துட்டேனே. ச்சே, என்னை மன்னிச்சிருங்க சின்னையா, நான் தான் உங்களுக்கு தண்ணி பாட்டில கொண்டு வந்து வைக்க மறந்துட்டேன். இங்கே இருங்க, எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ நாம தான் தூங்காம உலாத்திட்டு இருக்கோம்னா இவளும் தூங்கல போல இருக்கே. திடுதிப்புன்னு வந்து நிக்கிறா. நல்லா வேலை இவளுக்கு சந்தேகம் வரல.
இந்தாங்க சின்னையா.
ஆ சரி, இந்த நேரத்துல தூங்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நீலாக்காவை தேடிட்டு வந்தேன்.
ஆ, நீலாம்பரியா? ஆ, அவள எதுக்கு தேடுற?
உங்களுக்கு பார்வை கிடைக்கணும்ல, காட்டுக்கு போய் கண்ணுத்தி மூலிகையை பறிச்சு தரேன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் தேடுறேன். ஆனா இது எப்படி உங்ககிட்ட நான் சொல்றது?
துர்கா, என்ன பதிலே காணோம்?
ஆ இல்ல, நீலாக்காவை பாத்தியான்னு பெரியத்தை கேட்டாங்க, அதான் எங்க இருக்காங்கன்னு தேடிட்டு வந்தேன்.
சரி, நீ துர்காவா இல்ல கனகாவா?
சின்னையா, இவ்ளோ நேரம் துர்கான்னு நினைச்சுதானே பேசுனீங்க, கடைசியா துர்காவா கனகாவான்னு கேக்குறீங்க.
ரெண்டு பேருமே உங்களை துர்கான்னு தானே சொல்லிக்கிறீங்க. அப்ப துர்கான்னு நினைச்சுதானே பேச வேண்டியிருக்கு.
சின்னையா, சாமி மேல சத்தியமா சொல்றேன், நான் தான் துர்கா, போதுமா?
இந்த விஷயத்துல நான் சத்தியத்தை நம்ப தயாரா இல்ல, அறிவியலை தான் நம்ப போறேன். இன்னும் ரெண்டு நாள்ல துர்கா யாரு கனகா யாருன்னு எல்லா உண்மையும் தெரிய போகுது.
ரெண்டே நாளா? எப்படி சின்னையா?
டெஸ்ட் எடுத்துதான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சாம்பவி மேடம் சொன்னாங்கல்ல, அதுக்குள்ள மறந்துட்டியா? நாளைக்கு டெஸ்டுக்கு ரத்தம் எடுக்க வருவாங்க. டெஸ்ட் முடிஞ்ச ரிப்போர்ட் வந்தா உண்மையான துர்கா யாருன்னு தெரிய போகுது.
நல்லது சின்னையா, இது நீங்க முன்னாடியே பண்ணிருக்கலாம். ஆனா ஒண்ணு சின்னையா, சாம்பவி மேடம் வர விஷயம் கனகாவுக்கு தெரிய வேண்டாம்.
ஏன்?
இப்படி ஒரு டெஸ்ட் எடுக்கிறது தெரிஞ்சா அவதான் கனகான்னு தெரிஞ்சிரும்னு அவ ஏதாவது கோளாறு பண்ணி கெடுக்க பாப்பால, அதான் அவகிட்ட சொல்ல வேண்டாம்.
இங்க பாரு, ரெண்டு பேரும் இருந்தாதான் டெஸ்டே எடுக்க முடியும். சாம்பவி மேடம் வரும்போது ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் வந்து நிக்கணும், புரிஞ்சுதா?
ம் சரி சின்னையா.
சரி, நான் ரூம்க்கு போறேன்.
சின்னையா, நான் வேணா கூட வரட்டுமா?
இல்ல வேணாம் வேணாம் வேணாம், நானே போய்க்கிறேன்.
தாயே கனகதுர்கா, இப்பதான் என் கண்ணை திறந்திருக்க. என் பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. ஏ கனகா, இன்னும் ரெண்டு நாள்ல நான் தான் துர்கான்னு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன, சின்னையாவே உன்னை இங்க இருந்து அனுப்பிடுவாரு. நீலாக்கா சொன்ன கண்ணொத்தி வேற அப்புறமா கூட எடுத்துக்கலாம். முதல்ல அந்த கனகாவை இங்க இருந்து அனுப்பணும்.
சரி, இவகிட்ட போய் கேட்கலாம். ஏய் துர்கா எங்க?
வீணாக்கா, ஏன் இப்படி பயமுறுத்துறீங்க? நான் தான் துர்கா.
ச்சே, இவளுங்களோட பெரிய ரோதனையா போச்சு. ஆ, உன்ன மாதிரி இன்னொருத்தி இருப்பால, அவ எங்க?
அவளை பத்திலாம் எனக்கு தெரியாது. நானே நீலாக்காவை காணோன்னு ராத்திரியில இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்க அவங்கள பாத்தீங்களா?
இன்னும் அவளை காணோம்.
நீலாக்காவை காணுமா? அப்படின்னா நீலாக்கா எங்க போயிருக்காங்க? நேத்து நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க.
ஷோ, இவ ஒருத்தி.
வீணாக்கா, நீலாக்கா எங்கேயோ போயிருக்காங்க. வீணாக்கா தான் என்கிட்ட சொல்லாம மறைக்கிறாங்க. ஏன் தான் ஆளாளுக்கு என்னை ஏமாத்துறாங்களோ? அம்மா கனகதுர்கா, எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு தானே இருக்க. உன்கிட்ட சொல்லிட்ட. ஆமா.
ஏய் நில்லு, துர்கா எங்க?
ம், துர்கா மொட்டை மாடியில இருக்கா. ஆனா அது துர்காவா கனகாவான்னு எனக்கு தெரியாது.
கிச்சன்ல ஒருத்தி இருக்கா, மொட்டை மாடியில இன்னொருத்தி இருக்கான்னா அப்ப நீலாம்பரி எங்க? மொட்டை மாடியில இருக்கிறவளை கேட்டா எல்லா உண்மையும் தெரியும்.
ஆமா, நீங்க எதுக்கு துர்காவை தேடுறீங்க?
அத உன்கிட்ட சொல்லியே தீரணுமா? வா.
மொட்டை மாடியில இருக்கான்னு சொன்னாலே எங்க யாரையுமே காணோம். காட்டுக்கு போன நீலாம்பரியும் இன்னும் வரல. அவளை கூட்டிட்டு போனவளையும் காணோம். நேத்து ராத்திரி காட்டுல என்ன நடந்திருக்குன்னே தெரியலையே.